தற்காப்பு கலையின் நிஞ்சா கட்டையை தொடர்ந்து ஒரு மணி நேரம் சுழற்றி உலக சாதனை. தி கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமியில் பயிற்சி பெற்று வரும் நான்கு வயது மாணவர்கள் துவங்கி கல்லூரி செல்பவர்கள் வரை நூற்றி பதினெட்டு மாணவர்கள் இணைந்து தற்காப்பு கலையின் பாரம்பரிய ஆயுதமான நிஞ்சா கட்டையை தொடர்ந்து ஒரு மணி நேரம் சுழற்றி நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். இதில் சாதனை செய்த மாணவர்களுக்கு தலைமை பயிற்சியாளர் சதீஷ் பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பெயர் சதீஷ், தி கோல்டன் ஸ்டார் அகாடமியுடைய ஃபவுண்டர் அண்ட் டைரக்டர். இன்றைக்கி என்ன நிகழ்வு பார்த்துட்டிங்க அப்படின்னா, தீத்திப்பாளையம் சிஎம்சி இன்டர்நேஷனல் ஸ்கூலில் நம்ம தி கோல்டன் அகாடமி ஆர்கனைஸ் பண்ண வேர்ல்டு ரெக்கார்ட் ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஈவெண்ட்டில் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஸ்டூடெண்ட் வந்துட்டு கண்டினியூஸாக ஒன் ஹவர் நிஞ்சாக் பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. வேரியஸ் ஸ்டைல்ஸில் ஒன் ஹவர் பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. இந்த நிஞ்சாக் அப்படிங்கிறது வந்துட்டு ட்ரெடிஷ்னல் மார்ஷல் ஆர்ட்ஸாக இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா எல்லாருமே ஸ்போர்ட்ஸ் ஆர்ட்ஸாக போயிட்டாங்க. எல்லாமே எல்லாமே விளையாட்டில் கவனம் செலுத்திட்டாங்க. ட்ரெடிஷ்னலாக யாரும் ஏர்ன் பண்ணுறதில்ல. ஸோ அந்த மார்ஷல் ஆர்ட்ஸை ட்ரெடிஷ்னலாக கொண்டு போகணும் அப்படின்னு நோக்கத்துக்காக, ட்ரெடிஷ்னலாகவும் கற்றுக்கணும், ஸ்போர்ட்ஸ் மட்டும் இல்லாமல் ட்ரெடிஷ்னலாகவும் கற்றுக்கணும் அப்படின்னு நோக்கத்துக்காக நிஞ்சாக் அப்படிங்கிறப்ப கையில் எடுத்து நம்ம இன்றைக்கி குழந்தைக்கு டீச் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஸ்போர்ட்ஸ் மட்டும் இல்லாமல் குழந்தைங்க எல்லாமே ட்ரெடிஷ்னலாகவும் ஸ்போர்ட்ஸும் மிக்ஸ் பண்ணி கற்றுக்கும் பொழுது ஃபுல்ஃபில்லாக இந்த மார்ஷல் ஆர்ட்ஸ் எல்லாம் லேர்ன் பண்ண முடியும் நோக்கத்துக்காக தான் நிஞ்சா கையில் எடுத்திருக்கோம். Thank you.
Hi, I am Diyashree. The Golden Star அகாடமியில் ஃபைவ் இயர்ஸாக மார்ஷியல் ஆர்ட்ஸ் கற்றுட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி சிஎம்சி இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் நிஞ்சாக் வேர்ல்ட் ரெக்கார்ட் ப்ரோக்ராம் நடந்திருக்கு. ஸோ அந்த ஈவெண்ட்டில் ஒன் ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். ஸோ அந்த ஈவெண்ட்டில் கண்டினியூஸாக one hour ninjak world record program பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் த கோல்டன் ஸ்டார் அகாடமியில் ப்ராக்டிஸ் பண்ணி காம்படிஷன்ஸில் மெடல் வின் பண்ணியிருக்கேன். ஸோ இது ட்ரெடிஷ்னல் ஆர்ட்டாக இருக்கக்கூடிய நிஞ்சாக்கில் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ எனக்கு சொல்லித்தந்த த கோல்டன் ஸ்டார் அகாடமிக்கும் உங்கள் சதீஷ் மாஸ்டருக்கும் ரொம்பவே thanks சொல்லிக்கிறேன். Thank you all.